Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற வல்லமுள்ள நாமத்தால் இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை மூலம் உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தை நீதிமொழிகளின் புத்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம். பாவிகளை தீவினை தொடரும், நீதிமான்களுக்கோ நன்மை பலனாக வரும். அன்பு தேவ ஜனமே, இந்த புதிய நாளிலும் புதிய கிருபைகளும் கர்த்தருடைய வார்த்தை கேட்பது மிக்க மகிழ்ச்சி. ஹல்லேலூயா. இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுக்கிற அந்த வார்த்தை என்ன? பாவிகளை என்ன தொடருமா? தீவினை தொடரும். பாவிகளை தீவினை தொடரும், நீதிமான்களுக்கோ நன்மை பலனாக வரும். இன்றைக்கு அநேக நன்மைகளுக்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கலாம், அநேக ஆசீர்வாதங்களுக்காக நம்ம எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கலாம். ஆண்டவரே, இந்த நாளிலும் எனக்கு நீங்க கொடுக்கிற ஆசீர்வாத வார்த்தை என்ன, ஆசீர்வாதம் என்ன, நீங்க எனக்கு செய்ய போற நன்மை என்னன்னு அநேகருடைய ஜெபம் இருக்கு. ஆண்டவரே, என் வாழ்வில், என் பிள்ளைகள் வாழ்வில், என் குடும்பத்துல, என் கணவரோட வாழ்க்கையில, வீடு காரியங்களில் அநேக காரியங்களை எனக்கு நன்மை செய்யுங்க ஆண்டவரே அப்படின்னு நம்ம கேட்டுக்கொண்டு ஜெபிக்கிறது உண்டு. இன்றைக்கு கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை ரெண்டு காரியங்களை சொல்றாரு. பாவிகளை தீவினை தொடரும், நீதிமான்களை என்ன தொடருமா? பலன். நீதிமான்களுக்கு என்ன கிடைக்கும்? பலன் கிடைக்கும். பாவிகளுக்கு தீவினை அவர்களை தொடரும். இன்றைக்கு நீதிமான்களுக்கு தான் பலன் கிடைக்கும். ஹல்லேலூயா. ரெண்டு நபர்களை குறித்து இன்னைக்கு கர்த்தருடைய வார்த்தை. ஒன்று பாவிகள். பாவிகளை என்ன தொடரும்னு சொல்லப்பட்டிருக்கு? தீவினை தொடரும். தீய செயல்கள், தீய செயல்கள் பாவிகளை துரத்தி கொண்டிருக்குது. தீமையான செயல்கள், பாவ செயல்கள் இன்றைக்கு பாவிகளை துரத்தி கொண்டிருக்கு. தீயமா தீய விளைவுகள் பாவிகளை துரத்தி கொண்டிருக்குது. பாவிகள்னா யாருன்னு பார்க்க போனா, பாவிகள் என்ற சொல்லுக்கு அர்த்தம் பார்த்தீங்கன்னா கொடியவன், தீய செயல்களை செய்கிறவர்கள், கடவுளுக்கு விரோதமான தீமையான காரியங்கள், தீய காரியங்களை செய்கிறவர்கள், பாவ செயல்கள் செய்கிறவர்கள், மனிதர்கள் கடவுளின் சட்டத்துக்கு விரோதமாக செய்யும் செயல்களை குறிக்கிறது. மனிதர்கள் கடவுளுக்கு விரோதமாக செய்யும் சட்ட விரோதங்களுக்கு, சட்டத்துக்கு விரோதமாக செய்யும் செயல்களை குறிக்கிறது. பாவி, பாவ செயல்கள், அவர்கள் தான் பாவின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த கொடியவன் சொல்லப்பட்டிருக்கு, பாதகன், தீமை விளைவிக்கிறவன் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த பாவிகளை என்ன தொடரும்? தீவினை தொடரும். தீவினை அவர்களை என்ன பண்ணுவாங்க? தீவினைனா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சங்கீதங்களின் புத்தகத்துல வாசிக்கும் போது பார்த்தீங்கன்னா, சங்கீதம் ஏழாம் சங்கீதத்துல வாசிக்கும் போது பார்த்தீங்கன்னா பதினோராம் வசனம் சொல்லப்பட்டிருக்கு. தேவ நீதி உள்ள நியாயாதிபதி, அவர் நாள்தோறும் பாவின் மேல் சினங்கொள்ளுகிற தேவன். அந்த வசனங்களெல்லாம் வாசிச்சுட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா பதினான்காம் வசனம், பதினைந்து பதினாறாம் வசனத்தை வாசிக்கும் போது பார்த்தீங்கன்னா, இதோ அவன் அக்கிரமத்தை பெற கர்ப்ப வேதனைப்படுகிறான். பாவி என்ன பண்ண போறான்னா, அக்கிரமத்தை பெற கர்ப்ப வேதனைப்படுகிறான், தீவினையை கர்ப்பம் தரித்து பொய்யை பெறுகிறான், குழியை வெட்டி அதை ஆழமாக்கினான், தான் வெட்டின குழியில் தானே விழுந்தான். அவன் தீவனை அவன் சிரசின் மேல் திரும்பும், அவன் கொடுமை அவன் உச்சந்தலையின் மேல் திரும்பும். தீமையான காரியங்கள், தீமையான செயல்கள் அவர்களை தொடரும். தீமையான கிரியைகள், தீவினை அவர்களை என்ன பண்ணும்? பாவிகளை தொடரும் சொல்லப்பட்டிருக்க. அன்பு தேவஜனமே, இன்றைக்கு கடவுளுக்கு விரோதமான காரியங்கள் நீங்கள் செய்து கொண்டிருக்குமா? கடவுளின் சட்டங்களுக்கு விரோதமான செயல்கள் செய்து கொண்டிருக்கிறோமா? எண்ணாகமத்தின் புத்தகத்துல வாசிக்கும் போது பார்த்தீங்கன்னா மோசே சொல்லுவார், முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் வாசிக்கும் போது, நீங்கள் இப்படி செய்யாமல் போனால் கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செய்கிறவர்களா இருப்பீர்கள், உங்கள் பாவம் உங்களை பின்தொடர்ந்து பிடிக்கும் என்று நிச்சயமாய் அறியுங்கள். நீங்கள் இப்படி செய்யாமல் போனால், கர்த்தருடைய வார்த்தையை நீங்கள் செய்யாமல் போனால் அது பாவம் வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கு முன்னாடி வசனம் எல்லாம் வாசிக்கும் போது, கர்த்தர் தம்முடைய சத்துருக்களை தமது முகத்திற்கு முன்னின்று துரத்தி விடும் அளவும் நீங்கள் யாவரும் அவருடைய சமூகத்தில் யுத்த சன்னதராய் யோர்தானை கடந்து போவீர்கள். ஆனால் தேசம் கர்த்தருக்கு முன்பாக வசப்படுத்தப்பட்ட பின்பு நீங்கள் திரும்பி வந்து கர்த்தருக்கு முன்பாகவும் இஸ்ரவேலருக்கு முன்பாகவும் குற்றமில்லாதிருப்பீர்கள். அதற்கு பின்பு இந்த தேசம் கர்த்தருக்கு முன்பாக உங்களுக்கு சுதந்திரமாகும். இந்த வார்த்தையின்படி நீங்க செஞ்சீங்கன்னா அந்த தேசம் உங்களுக்கு சுதந்திரமாகும். அதன்படி நீங்கள் செய்யாம போனீங்கன்னா, கர்த்தருடைய வார்த்தைக்கு நீங்கள் செய்யாம போவீங்கன்னா என்ன இருக்கும்? பாவம் உங்களை தொடர்ந்து பிடிக்கும். பாவம் உங்களை தொடர்ந்து பிடிக்கும் என்றது சொல்லப்பட்டிருக்கு, மோசே சொல்லப்பட்டிருக்காரு. அதுக்கு அதுக்கப்புறம் அந்த வசனங்கள்லாம் வாசி, அந்த அதிகாரம் முழுவதும் வாசிக்கும் போது பார்த்தீங்கன்னா அங்கே சொல்லப்பட்டிருக்கு இருபத்தைந்தாம் வசனம், அப்போது காத் புத்திரரும் ரூபன் புத்திரரும் மோசே நோக்கி, எங்கள் ஆண்டவன் கட்டளையிட்டபடியே உமது ஊழியக்காரராகிய நாங்கள் செய்வோம். எங்கள் பிள்ளைகளும் எங்கள் மனைவிகளும் எங்கள் ஆடு மாடு முதலான எங்களுடைய எல்லா மிருக ஜீவன்களோடும் எங்கள் கீலேயாத் பட்டணங்களில் இருப்போம். உமது ஊழியக்காரராகிய நாங்களோ எங்கள் ஆண்டவன் சொன்னபடி ஒவ்வொருவரும் யுத்த சன்னதராய் கர்த்தருடைய சமூகத்தில் யுத்தத்திற்கு போவோம் என்றார்கள். தொடர்ந்து வாசிக்கும் போது முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூன்றாம் வசனம் பார்த்தீங்கன்னா, தேவ சமூகத்தில் யுத்த சன்னதராய் கானான் தேசத்துக்கு போவோம் என்றார்கள். அப்போது மோசே காத் புத்திரருக்கும் ரூபன் புத்திரருக்கும் யோசேப்பின் குமாரராகிய மனாசேயின் பாதி கோத்திரத்தாருக்கும் எமோரியருடைய ராஜாவாகிய சீகோனின் ராஜ்யத்தையும் பாசானுடைய ராஜாவாகிய ஓகின் ராஜ்யத்தையும் அவர்கள் சேர்ந்த தேசங்களையும் அவைகளின் எல்லைகளை சுற்றிலும் உள்ள பட்டணங்களை கொடுத்தான். ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு செய்ததுனால அந்த தேசத்தை அவர்கள் சுதந்திரமாக்கி கொண்டாங்க. இன்றைக்கு கர்த்தருடைய சட்ட விரோதங்களுக்கு விரோதமாக நம்ம செய்கிறது பாவம் சொல்லப்பட்டிருக்கு. பாவிகளை தீவினை தொடரும். இன்றைக்கு நம்மளை நம்மளும் ஆராய்ந்து பார்க்கணும். நம்ம செய்கிற செயல்கள், நம்மளுடைய கிரியைகள் எப்படியாப்பட்ட கிரியைகளாக இருக்குது? கர்த்தருக்கு விரோதமான கிரியைகளா, கடவுளுக்கு விரோதமான சட்டங்களை நாங்கள் செய்து கொண்டிருக்கோமா, கிரியைகளை செய்து கொண்டிருக்குமா அப்படின்னு நம்மளை நம்மளை ஆராய்ஞ்சு பார்க்குறோம். தீய செயல்கள், தீமையை விளைவிக்கக்கூடிய கிரியைகள் எப்படியாப்பட்ட கிரியைகள் என்பதை நம்மளை ஆராய்ந்து பார்க்கணும். ஹalleluya, ஹalleluya. அதை தான் சொல்லப்பட்டிருக்கு, பாவிகளை தீவினை தொடரும், நீதிமான்களுக்கோ நன்மை பலனாக வரும். பாவிகள் எங்கே போனாலும் அவர்கள் என்ன தொடருமா? துன்பங்களும் துயரங்களும் அவர்களை துரத்தும். ஆனால் நல்லவர்களுக்கோ நல்லவர்களுக்கு நல்லதையே நல்லவர்களுக்கோ நன்மையே நடக்கும், நல்லவர்களுக்கோ நன்மையே நடக்கும். அன்பு தேவஜனமே, பாவிகளை தீவினை தொடரும். கர்த்தருக்கு அஞ்சி நடப்போருக்கு நற்பேர் கிட்டும். கர்த்தரை அஞ்சி நடப்போருக்கு நற்பேர் கிட்டும். நல்லவர்களுக்கு நல்லவே நடக்கும் வேதம் சொல்லப்பட்டிருக்கு. யாபேசின் ஜெபத்தை தேவன் கேட்டு அவர்களுக்கு நன்மை செய்தார், நன்மை செய்தார். வேதத்துல பார்த்தீங்கன்னா நன்மை செய்தார். ரெண்டு மனுஷர் தேவாலயத்துக்கு கடந்து போனார்கள். ஒருவன் பரிசேயன், ஒருவன் ஆயக்காரன். இயேசு ஒரு ஓமையை பற்றி அங்க சொல்லும்போது பார்த்தோன்னா, பாவியாகிய என்மேல் தேவனே, பாவியாகிய என்மேல் கிருபையா இரும். தேவனுக்கு விரோதமா செய்த எல்லா காரியங்களையும் தேவ சமூகத்துல வந்து தன்னை தாழ்த்துகிறாரு. பாவியாகிய என்மேல் கிருபையா இரும், அவன் அல்ல இவனே நீதிமானாக்கப்பட்டான் இயேசு ஒரு ஓமையை சொல்றார். இன்றைக்கு நம்மளுடைய கிரியைகள் எப்படிப்பட்ட கிரியைகள் என்று நம்மளை ஆராய்ந்து பார்த்து நம்ம மனம் திரும்பும் போது இன்றைக்கு கர்த்தருக்கு விரோதமாக மனிதருக்கு கண்களுக்கு முன்பாக அநேக காரியங்களை நம்ம மறைத்து கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தருடைய வல்லமையான கண்கள், பூமியெங்கும் உலாவிக் கொண்டிருக்கிற கண்கள். அன்பு தேவஜனமே, இன்றைக்கும் இன்றைக்கு பாவமான காரியங்கள், பாவமான செயல்கள் செய்து கொண்டிருப்போமா? சில காரியங்கள் விளையாட்டுக்கு செய்தேன், யாருக்கு பார்க்க போறாங்க செய்தோம். ஆனால் கர்த்தருடைய கண்கள் பூமியெங்கும் உலாவிக் கொண்டிருக்கிற கண்கள். பாவமான கர்த்தருக்கு விரோதமான பாவம் செய்கிறோமா? மனிதருக்கு விரோதமான பாவமான காரியங்களை செய்து கொண்டிருக்கிறோமா? ஆராய்ந்து பார்க்கிற கண்கள், நீதி உள்ள நியாயாதிபதியுடைய கண்களுக்கு முன்பாக வாழ்கிறோம். வேதம் சொல்லப்பட்டிருக்கு, யாருக்கு இப்போ நன்மை பலனா வரும்? நீதிமான்களுக்கோ, நீதியை விதைக்கிறவர்களுக்கோ, நீதியை செய்கிறவர்களுக்கோ, நீதி உள்ள நியாயாதிபதியுடைய கிரியைகளை நடப்பிக்கிறவர்களுக்கோ நன்மை பலனாய் வரும் என்பது வேதம் சொல்லப்பட்டிருக்கு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்மை செய்கிறவர்களுக்கு நன்மை பலனா வரும். இன்றைக்கு உங்களுடைய கிரியைகள் எப்படியாப்பட்ட கிரியைகள் என்பதை உங்களை நீங்களும் ஆராய்ந்து பார்க்கும்படி கர்த்தர் இந்த நாளும் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. துன்மார்க்கருக்கு அநேக வேதனை உண்டு, கர்த்தரை நம்புகிறவர்களையோ கிருபை சூழ்ந்து கொள்ளும். இன்றைக்கு ஆண்டவரே, நீதிமான்களுக்கு நன்மை பலனாய் கொடுக்கிற கர்த்தர் அப்பா, இன்றைக்கு சி தீமையான காரியங்கள், தீமையான செயல்கள், தேவன் அருவருக்கிற காரியங்கள், விரும்பாத கிரியைகள் எனக்குள் இருக்குமானால், என் குடும்பத்துக்குள் இருக்குமானால், என் பிள்ளைகளுக்குள் இருக்குமானால், அவர்கள் மனம் திரும்பும்படி, அவர்கள் மனம் திரும்பும்படி கர்த்தருடைய வார்த்தை அவர்களுக்கு சொல்லுங்க. கர்த்தருடைய வார்த்தையில் சொல்லுங்க. மனம் திரும்புகிற பாவி நிமித்த பரலோகத்தில் மிகுந்த சந்தோஷம் உண்டு. அன்பு தேவஜனமே, இன்றைக்கு நீதிமான்களுக்கு தேவன் நன்மையை பலனாய் கொடுக்கிற தேவன், ஆசீர்வாதங்களை பலனாய் கொடுக்கிற தேவன், ஐஸ்வர்யத்தை பலனாய் கொடுக்கிற தேவனாய் இன்றைக்கு நம் தேவன் இருக்கிறார். இந்த நாள் சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவஜனமே, தீய செயல்கள், தீமையான காரியங்கள் நம்மளை நம்மளை ஆராய்ந்து விட்டு மனம் திரும்பும் போது நீதிமான்களுக்கு நன்மை பலனாய் கிடைக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. இருபத்தி ரெண்டாம் வசனம் போல் சொல்லப்பட்டிருக்கு, பாவியின் ஆஸ்தியோ நீதிமானுக்காக சேர்த்து வைக்கப்படும். பாவியின் ஆஸ்தி நீதிமானுக்காக சேர்த்து வைக்கப்படும். இன்றைக்கு அநே அநேகரை ஏமாற்றி கொண்டு பிழைக்கிற காரியங்கள் ஒன்று, ஏமாற்ற தீமையான செயல்கள், தீய செயல்களை விட்டு மனம் திரும்பணும் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லப்பட்டிருக்கு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்மளை நாமளே பரிசோதிக்கும் போது அதை நம்ம வாழ்வை இனிமையாய் மாற்றுகிறதா இருக்குது. அன்பு தெய்வதனை, நீங்களும் நானும் கர்த்தருடைய பிள்ளைகள், கர்த்தருடைய ரத்தத்தினால கழுவப்பட்டவர்கள்.
ஹல்லேலூயா. இன்றைக்கு தீமையான காரியங்கள், நம்முடைய என்ன காரியங்கள் நம்ம பின்தொடர்ந்து கொண்டிருக்கு, தீவனை என்னை பின்தொடர்ந்து கொண்டிருக்கா, நம்மளை நம்ம பா ஆராய்ஞ்சு பார்க்குற காரியங்கள் உண்டு. நீதிமான்களுக்கும் நன்மையா நன்மை பலனாய் வரும். ஆண்டவரே, கர்த்தருடைய ரத்தத்தினால கழுவப்பட்டவன்பா நான், நீதிமான் ஆண்டவரே நான் அப்பா மனம் திரும்பி இருக்கிறேன்ப்பா. எல்லா உலக காரியங்கள்லேருந்து, பாவமான காரியங்கள்லேருந்து, தீமையான காரியங்கள்லேருந்து மனம் திரும்பி இன்றைக்கு உம்முடைய பிள்ளையா நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் ஆண்டவரே. உம்முடைய நன்மைகள் என் வாழ்வில் வெளிப்படட்டும் என்பதை கேட்கும்போது நிச்சயம் கர்த்தர் அந்த நன்மையின் பலனை நமக்கு கொடுப்பார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்மளை நம்மளை ஆராய்ந்து பார்க்கும்படி கர்த்தர் இந்த நாள் நம்மளோடு பேசி கொண்டிருக்கிறார். கண்களை மூடி அன்பின் ஆவியானவரை உம்மை துதிக்கிறோம் ஐயா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா, உம்மை துதிக்கிறோம். நீதிமானுக்கோ நன்மை பலனாய் கொடுக்கிற கர்த்தர் அப்பா. ஆண்டவரே, வேதத்துல பார்த்தீங்கன்னா பரிசுத்தவான்களை ஆண்டவரே நீதிமான்களாக கண்டீங்களா ஆண்டவரே. கர்த்தருக்கு உகந்த காரியத்துக்கு, கர்த்தருக்கு பிரியமான காரியங்களை உம்முடைய பிள்ளைகள் செய்தார்கள் ஆண்டவரே. தேவனுடைய இரக்கத்துக்காய், தேவனுடைய கிரியைகளுக்காய் காத்திருந்தார்கள் ஆண்டவரே. துணிகரமாய் ஆண்டவரே தன்னை ஈடுபடுத்தி கொள்ளாதபடி தன்னை தன்னை பொல்லாத காரியங்களிலிருந்து, பொல்லாத கிரியைகளிலிருந்து தன்னை தற்காத்து கொள்ளுகிறவர்களாக இருந்தது போல இதனால் கர்த்தருடைய வார்த்தை கேட்கிற நம்முடைய பிள்ளைகளுக்கு அப்பா உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். பாவிகளை குறித்தும் நீதிமான்களை குறித்தும் கர்த்தர் கொடுத்த உம்முடைய வல்லமுள்ள வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம் ஐயா. உமக்கு நாங்கள் நன்றிகளை செலுத்துறோம். எந்த சூழ்நிலையும் பா ஆண்டவரே, எஜமானுடைய முகத்தையே நோக்கியிருந்தது போல, எஜமானுடைய கரத்தையே நோக்கியிருந்தது போல இன்றைக்கும் ஆண்டவரே அப்பா உம்முடைய பிள்ளைகளோடு கர்த்தர் இடைப்பட்டிருக்கிறீர், பேசியிருக்கிறீர் அப்பா. உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. அநியாயத்தின் திரவியங்கள் ஒன்றுக்கு உதவாது, நீதியோ மரணத்துக்கு தப்பு வைக்கும் கர்த்தருடைய வார்த்தையின்படி அப்பா உம்மை துதிக்கிறோம். பாவிகளை தீவினை தொடரும் அப்பா. இன்றைக்கு தீவினை தொடர்கிற ஆண்டவரே அந்த பாவமான ஜீவியத்தை வெறுத்து நீதிமான்களாய் கர்த்தருடைய நன்மையின் பலனை பெறும்படி நீதிமான்களாய் எங்களை அழைத்திருக்கிறீர். நீ உம்முடைய ரத்தத்தினால் கழுவப்பட்டு அப்பா உம்மை துதிக்கிறோம். உமக்கு முன்பாக எங்களை நீதிமானாக ஆண்டவரே நீர் காணும்படி எங்களை ஒப்பு கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. இன்றைக்கு ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காய் கர்த்தரை துதிக்கிறோம் ராஜாவே, ஸ்தோத்தரிக்கிறோம். எங்களை நாங்களும் ஆராய்ந்து பார்க்கிற கிருபைகள் உண்டாகட்டுப்பா ஆண்டவரே. உம்மை துதிக்கிறோம். இச்சைக்கு இடம் கொடுத்து அநேகருக்கு விரோதமாய், அநேக ஆஸ்திக்கு அந்தஸ்துக்கு விரோதமாய் நாங்கள் எழும்பின காரியங்களை அப்பா உம்மை துதிக்கிற நீர் மன்னிக்கும்படி ஜெபிக்கிறோம் அப்பா. மனம் திரும்புகிற ஒரு பாவி நிமித்த பரலோகத்தில் மிகுந்த சந்தோஷம் உண்டாகட்டும் அப்பா. உயர்த்துகிறோம், உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரம். நீதிமானுக்கோ நன்மை பலனாய் வருமே, அதற்காய் நன்றி. இப்படி தெய்வீக பலனை ஆண்டவரை பெற்றுக்கொள்ளும்படி நாங்கள் காத்திருக்கிறோம். என் தேவனுடைய கரத்திலிருந்து வருகிற எல்லா நன்மைகள் ஆசீர்வாதத்துக்காய் நாங்கள் நன்றிகளை செலுத்துகிறோம். இயேசு ராஜா நாமத்தில் துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். அன்பு தெய்வஜனமே, நீதிமான்களுக்கு கர்த்தர் ஒரு பொக்கிஷத்தை வைத்திருக்கிறார். நன்மை என்ற பொக்கிஷம், ஆசீர்வாதம் என்ற பொக்கிஷத்தை வைத்திருக்கிறார். அதை பெற்றுக்கொள்ளும்படி பிரயாசப்படுங்க. அதை பெற்றுக்கொள்ளும்படி தெய்வ சமூகத்தை நோக்கி பார்க்கிறங்க பாருங்க. அவருடைய முகத்தை நோக்கி பாருங்க. மிகுந்த பலனால் உங்களை நிரப்புவார். ஹல்லேலூயா. பரலோகத்தில் உங்க பலன் மிகுதியா இருக்குன்னு சொன்ன தேவன் மிகுதியான பலனால் உங்களை நிரப்பி உயர்த்துவது நிச்சயமே. God bless you. Have a blessed day.